அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது மீன ராசி. இந்த மீன ராசிக்காரர்களுடைய நட்பு ராசி எது? ஏன்னா நம்ம ஒரு தொழிலோ ஒரு பிஸ்னஸோ ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு நட்பு ராசிங்களை நம்ம கூட சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய பகைவர் யார் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட பழகிறது கொஞ்சம் நல்லது. அப்படி தான் நம்ம ஒவ்வொருத்தருமே கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிரகாரம் பழகி அவங்கக்கிட்ட பேசுகிறது கொஞ்சம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சரி, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசி எது, பகை ராசி எது, இந்த ஆவணி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, இந்த மீன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஆவணி மாதத்தில் 5 வகையான பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு காண போகிறீங்க. அந்த 5 வகையான பிரச்சனை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி, நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு நட்பு ராசி அப்படின்னு பார்த்தா கடக ராசி, விருச்சிகம் ராசி, மீன ராசிக்காரங்க, அதே மாதிரி ரிஷப ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, இவங்க எல்லாமே உங்களுக்கு நட்பு ராசியாக இவங்க கூட சேர்ந்து நீங்கள் ஒரு கூட்டு தொழிலோ ஒரு வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியோ இதெல்லாம் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் வர முடியும். அதே மாதிரி இந்த மீன ராசிக்கு பகை ராசி என்ன அப்படின்னா மிதுன ராசி, துலா ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, இதெல்லாம் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு பகை ராசியாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய கேரக்டரும் அவங்களுடைய கேரக்டரும் கொஞ்சம் ஒத்து போகாதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஆனால் செய்யணும்னு நினச்சாலுமே அவங்களுக்கு இவங்க உதவி செய்கிற மாதிரியோ இவங்களுக்கு அவங்க உதவி செய்கிற மாதிரியோ அமையாது. பகைன்னா சண்டை போட்டுக்கிற மாதிரி அந்த மாதிரி இல்லை, உதவி செய்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் இயல்பான உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். செய்யலாம்னு நினச்சா கூட செய்ய முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை அமைந்துடும். சரி, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சில வரிகளில் பார்த்துட்டு இந்த ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மீன ராசிக்காரங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். இது கால புருஷர்களின் அங்க அமைப்பு இரண்டாவது பாதங்களை குறிக்கும். நான்காவது உப ராசியாகும் இந்த மீன ராசி. நட்சத்திரங்களான பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள்லாம் அந்த மீன ராசியில் அடங்கும். சம ராசியான இது பகலில் வலிமையுடைய ராசி இந்த மீன ராசி. எந்த ஒரு கிரகத்தாலும் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு பாதிப்பு அதிகம் ஏற்படுவதில்லை. அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே அதிர்ஷ்ட காற்று வீசிக்கிட்டே தான் இருக்கும். எந்நேரம் ஏதாவது இவங்க ஒரு பக்கம் பணம் செலவு செய்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு பக்கம் இவங்களுக்கு வரவு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எப்பவுமே இந்த மீன ராசிக்காரங்க ஒரு கற்பனை உலகில் மிதக்கக்கூடியங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவங்க இலகிய மனம் கொண்டவங்களாக இருப்பாங்க. திறமையும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட நிறைய இருக்கும். இந்த மீன ராசியில் பிறந்தவங்க மற்றவங்களை சந்தோஷப்படுத்தணும், மற்றவங்களுக்கு வர சுக துக்கத்தையும் தனக்கு வந்த சுக துக்கம் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தனக்குள்ளே மறைத்து வைத்து கொள்ள மாட்டாங்க, வெளிப்படையாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவர்களை போல் சமயத்திற்கு ஏற்றாற் போல் குணத்தை மாற்றிக்கொள்ளக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களை கொஞ்சம் சீக்கிரமாக கெட்ட சவகாசத்துக்கு அடிக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா இவங்களுடைய மனது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு பிள்ளை மனது மாதிரி. சின்ன குழந்தைங்கள எப்படி நம்ம கைட் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தாற் போல் தானே அவங்க மாறுவாங்க. அதே மாதிரி தான் இந்த மீன ராசிக்காரங்க எந்த வழியில் நம்ம வழி நடத்தி செல்கிறோமோ அதுக்கு தகுந்தாற் போல் தான் இவங்களும் இருப்பாங்க. இந்த மீன ராசிக்காரங்களுடைய குணம் பார்த்திங்க அப்படின்னா சிறு பிள்ளைத்தனமான குணம். சிறு பிள்ளைத்தனமான குணம் இருக்கிறதுனாலே நிறைய சிக்கல்களில் மாட்டிக்குவாங்க. நம்ம எல்லாம் பண்ணுறோம், நம்ம எல்லாம் செய்கிறோம், நமக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. ஆனால் போய் ஏதாவது ஒரு பிரச்சனையில் ஒரு வம்பில் மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் இலகிய மனம் அதிகமாக இருக்கிறதுனாலே என்னமோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ரொம்ப எளிதாக போய் மாட்டிப்பாங்க. இது உண்மையா இல்லையா மீனராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரங்க தனக்குத்தானே நிறைய தீமைகள் இவங்களாலேயே உருவாயிரும். எந்த ஒரு விஷயத்திலும் போய் ஈடுபடாமல் இருந்தாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் இவங்க என்ன நான் ஹெல்ப் பண்ணுறேன், நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு போய் நிறைய பிரச்சனைகளை மாட்டிக்குவாங்க. அடிக்கடி வீண் விவாதங்கள், பிரச்சனை, வம்பு வழக்கு இதிலெல்லாம் இதாக மாட்டிக்கொள்ளக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இதனாலேயே அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திப்பாங்க. இது உண்மைதானே மீனராசி அன்பர்களே? சரி, உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய மீன ராசி வந்து குருவோட ராசி, குருவோட ஆட்சி நாயகன் உள்ள ராசி. அதனாலே என்னமோ இந்த மீன ராசி அன்பர்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் பணமழை பொழிந்துக்கிட்டே இருக்கும். எந்நேரம் உங்ககிட்ட கொஞ்சம் பண புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் இந்த மீன ராசிக்காரங்கிட்ட. இந்த மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதையுமே முன்னதாக அறிந்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக யோகம் நிறைந்த மாதமாக தான் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு இருக்குது. எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க, திட்டமிட்டு யோசித்து செயல்படுங்க, மற்றவங்களுடைய ஆலோசனையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. நிச்சயமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் உங்களுக்கு சாதகமாக இல்லை என்றாலும் உங்களுக்கு செவ்வாய் இணைந்திருப்பதனால முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். திட்டமிட்ட வேலையை திட்டமிட்டபடி செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும்.
குருவோட பார்வையும் உங்களுக்கு சப்தமாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால மனதில் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ இருக்கும். அந்த சங்கடங்கள்லாம் படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஏற்பட்ட சின்ன சின்ன வில்லங்கங்களும் குழப்பங்களும் கூட படிப்படியாக குறையும். நட்புகளால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். கூட்டு தொழில் அமோகமாக இருக்கும். பெரிய அளவில் முதலீடு செய்கிறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதே மாதிரி வர வேண்டிய தொகையெல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வாழ்வில் எல்லாமே இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தெய்வ நம்பிக்கையும் உங்களுக்கு பரிபூர்ணமாக இந்த மாதத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இஷ்ட தெய்வத்தையும் தொடர்ந்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு அனுகூலமான பதிலெலாம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த கடன்லாம் ஓரளவுக்கு அடைச்சிருவீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்னதாக உடல் நலத்தில் பிரச்சனை வரும். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு சிலருக்கெல்லாம் வீண் அவமானம், வீண் பிரச்சனை இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தா செப்டம்பர் 7ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். நவகிரகங்களை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதுவும் நவகிரகங்களில் உள்ள குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதிர்ஷ்ட நிறைந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் இதுவரை உங்களுக்கு இருந்த பாதிப்பு, நெருக்கடி எல்லாமே விலகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி மறைமுக எதிரிகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள், போட்டியெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் ஓரளவுக்கு சரியாகும் இந்த மாதத்தில். ஏன்னா 3ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயோட இணைவு இருக்கிறதுனால உங்களுக்கு குரு மங்கள யோகமும் இந்த மாதத்தில் உண்டாக போகுது. அதனால் நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு செப்டம்பர் 7, 8ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் இணைந்து வழிபடுறதுனால உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நினைத்தது நிறைவேறக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் மாத முற்பகுதியில் உங்களுக்கு மன ரீதியாக சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்தாலும் அவமானங்களை ஏற்படுத்தினாலும் மாத இறுதியில் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவார். வசதி வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். மாணவர்களை பொறுத்தவரைக்கும் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
குருவின் பார்வையும் இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். வாழ்க்கை துணையால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் சங்கடங்களும் அப்பப்போ இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்துட்டு இருந்தீங்க, கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. உங்களுடைய தொழில் அமோகமாக வரும். நண்பர்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் இந்த மாதத்தில் கிடைக்கும். தெய்வ அருள் பரிபூர்ணமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக இந்த மாதத்தில் கிடைக்கும். பண நெருக்கடி, கடன் பிரச்சனை இதெல்லாம் இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் கிடைக்குதுன்னே அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கரெக்டாக அந்த கடனெல்லாம் கட்டிடுவீங்க. நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. ஆகஸ்ட் 27 முதல் செப்டம்பர் 7 வரையிலும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். அதனால் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு செப்டம்பர் 8, 9ஆம் தேதி சந்திராசிரமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சொக்கநாதரை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக அனைத்து பிரச்சனைகளும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.